அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றித் தரும் நம்முடைய இறைவனிடம் அழகான முறையில் உரையாட நம்மிடமுள்ள மிகப்பெரிய ஆயுதம் பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை பற்றி எவ்வளோ விஷயங்களை நம்ம கேட்டிருக்கோம். பிரார்த்தனைனாவே இந்த உலகத்துக்கு தேவையான தேவைகளை மட்டுமே இறைவனிடம் மன்றாடக்கூடியவங்களாக நம்ம இருக்கோம். ஆனா பிரார்த்தனையில இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பத்தி இறைவன் நமக்கு எடுத்துரைக்கிறான். இந்த விஷயத்தை தான் பல நபிமார்களும் இறைவன் கிட்ட அதிக அதிகமாக கேட்டிருக்காங்க. ஏன் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இறுதி தருவாயில் இறைவனிடம் மன்றாடிய பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. தினம்தோறும் நம்ம இறைவன் கிட்ட மன்றாடும் போது பல வகையான நமக்கு தேவையான தேவைகளை இறைவன் கிட்ட அதிக அதிகமாக மன்றாடக்கூடியவங்களாக இருக்கும். அப்படி நம்ம இறைவன் கிட்ட கையேந்தும் போது இறைவன் கிட்ட கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இறைவா நல்லோருடன் என்னை சேர்ப்பாயாக. இந்த பிரார்த்தனையை இறைவன் கிட்ட நம்ம அதிக அதிகமாக மன்றாடினோம்னா இந்த உலகத்துல மட்டுமல்லாம இரு உலகத்திலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு கொடுக்கிறான். ஏன் நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பல நபிமார்கள் கூட இந்த பிரார்த்தனையை தான் இறைவன் கிட்ட அதிக அதிகமாக கேட்டிருக்காங்க. ஒரு தனி மனிதராக இருந்து ஒரு பெரிய சமுதாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை விவேகமாகவும் வீரமாகவும் ஏகத்துவத்தை எடுத்து வைத்த நம்முடைய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க கூட இந்த பிரார்த்தனையை தான் இறைவன் கிட்ட அதிக அதிகமாக கேட்டிருக்காங்க. அந்த பிரார்த்தனை இதோ உங்களுக்காக. என் இறைவா, எனக்கு அதிகாரத்தை அளிப்பாயாக, என்னை நல்லோருடன் சேர்ப்பாயாக, பின்வரும் மக்களிடம் எனக்கு நற்பெயரை ஏற்படுத்துவாயாக, இன்பமான சொர்க்கத்தின் வாரிசுகளில் என்னையும் ஆக்குவாயாக. இதுதான் நம்முடைய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த பிரார்த்தனை. அது மட்டுமல்லாமல் அந்தஸ்திலும் அதிகாரத்திலும் உயர்ந்திருந்த பல நபிமார்கள் கூட இறைவன்கிட்ட இந்த பிரார்த்தனையை தான் கேட்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. யூசுப் அலைஹி வஸல்லம், சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இறைவன்கிட்ட இறைவா என்னை நல்லோருடன் சேர்ப்பாயாக அப்படிங்கிற பிரார்த்தனையை தான் கேட்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தருவாயில் இறுதி நேரத்தில் இறுதியாக இறைவனிடம் பிரார்த்தித்த பிரார்த்தனையும் கூட இதுதான்.
நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்த போது மரண படுக்கையில் இருந்த நேரத்துல மயக்கமா இருக்காங்க. அவங்களுடைய மயக்கம் தெளிஞ்ச போது அவங்களுடைய பார்வை நிலை குத்தி நிக்குது. அப்போ அவங்க வீட்டோட முகட்டை பார்த்துக்கிட்டே இறைவன் கிட்ட கையேந்துறாங்க. அந்த நேரத்துல இறுதியா அவர்கள் பிரார்த்தித்த பிரார்த்தனை என்னன்னா, இறைவா என்னை நல்லோருடன் சேர்ப்பாயாக அப்படின்னு சொல்லி நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதியா பிரார்த்திக்கிறாங்க. இறைவனும் இறைவனுடைய தூதர்களும் நமக்கு வழிகாட்டக்கூடிய விஷயத்துல பல நன்மைகள் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த பிரார்த்தனையும். இந்த பிரார்த்தனையின் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? இந்த உலகத்துல ஒரு நல்ல மனிதனோட பழகும் போது தான் நமக்கும் அவனுடைய நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களும் நல்ல செயல்களையும் பார்த்து கொஞ்சமாவது நம்மளும் மாறணும்னு சொல்லி அந்த மாறுறதுக்காக முயற்சி செய்யக்கூடியவனாக அந்த மனிதன் இருப்பான். அதுவே கெட்ட குணங்களும் கெட்ட செயல்களும் கொண்ட ஒரு கெட்ட மனிதனோட பழகும்போது தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கெட்ட குணங்களும் செயல்களும் இவன்கிட்டையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இறைவன் வந்து நம்முடைய பிரார்த்தனையில உயர்ந்த தோழர்களோட நல்லோர்களோட என்னை சேர்த்து வைன்னு சொல்லி இறைவன் கேட்க கேட்கறதுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக இருக்கான். அது மட்டும் அல்லாம இந்த பிரார்த்தனையை நம்ம கேட்பதன் மூலமா இந்த உலகத்துல மட்டுமல்லாம நாளைக்கு மறுமை உலகத்திலையும் இதற்கான பயன் இருக்கு அப்படிங்கிறத நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸின் மூலமா நமக்கு விளக்கம் கொடுக்கறாங்க. அந்த ஹதீஸ் இதோ உங்களுக்காக. நாளை மறுமையில நரகத்தின் மேல ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தை கடந்து தான் இறை நம்பிக்கையாளர்கள் சொர்க்கம் செல்ல முடியும். இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை எப்படி கடந்து போவாங்கன்னா, ஒரு சிலர் கண் சிமிட்டலை போன்றும் மின்னலை போன்றும் காற்றை போன்றும் ஒட்டகங்களை போன்றும் பந்தய குதிரைகளை போன்றும் விரைவாக அந்த பாலத்தை கடந்து போயிடுவாங்க. ஒரு சிலர் காயமே இல்லாம கூட அந்த பாலத்தை கடந்து போயிடுவாங்க. சிலர் காயத்தோட கூட அந்த பாலத்தை கடந்து போவாங்க. ஒரு சிலர் மூர்ச்சையாகி அந்த நரக நெருப்பிலே விழுந்துருவாங்க. அவங்கள கடைசியாக இருக்கக்கூடிய நபர் கடுமையாக அந்த பாலத்துல இழுத்து செல்லப்படுவாங்க. இந்த மாதிரி எப்படியோ இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை கடந்து போய் அப்பாடா நம்ம தப்பிச்சு வந்துட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில அந்த நேரத்துல இந்த உலகத்துல அவங்க கூட இருந்து நிறைய நல்ல அமல்களை செய்த தமது சகோதரர்களுக்காக இறைவன் கிட்ட கடுமையாக மன்றாடுவாங்க. என் இறைவா, இவங்க எங்க கூட தான் தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க, நிறைய நல்ல அமல்களை செஞ்சாங்க, இவங்களை நீ நரகத்திலிருந்து வெளியேத்துடா அல்லான்னு சொல்லி இறைவன் கிட்ட கடுமையாக பிரார்த்திப்பாங்க. அப்போ இறைவன், சரி நீங்க போய் யாருடைய உள்ளத்துல ஒரு பொற்காசு அளவு இறை நம்பிக்கை இருக்கோ அவங்கள அந்த நரகத்திலிருந்து வெளிக்கொண்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களும் போய் தமது சகோதரர்களை கண்டுபிடிச்சு அவங்கள அந்த நரகத்திலிருந்து வெளியேற்றி மறுபடியும் இறைவன் கிட்ட போய் கடுமையாக பிரார்த்திப்பாங்க. மீண்டும் இறைவன், சரி நீங்க போய் யாருடைய உள்ளத்துல பாதி பொற்காசு அளவு இறை நம்பிக்கை இருக்கோ அவங்கள வெளியேத்துங்கன்னு சொல்லுவான். அவ்வாறே அவங்களும் போய் அவங்கள கண்டுபிடிச்சு வெளியேத்துவாங்க. அதுக்கு பின்னாடியும் இறைவன் கிட்ட வருவாங்க. கடைசியா இறைவன் சொல்வான், யாருடைய உள்ளத்துல கடுகளவு இறை நம்பிக்கை இருக்கோ அவங்களையும் நரகத்திலிருந்து வெளியேத்துங்கன்னு சொல்வான். அதே மாதிரி தமக்கு யாரெல்லாம் அறிமுகமானவங்களோ அவங்கள எல்லாத்துலயுமே நரகத்திலிருந்து வெளியேற்றுவாங்க. அப்போ இந்த உலகத்துல நல்ல அமல்களை செய்து நல்ல குணங்களை கொண்ட நல்ல மனிதர்களோடு பழகி நாமும் நல்ல அமல்களை செய்தால் நாளை மறுமையில் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் நரகவாசியாக மாறிவிட்டாலும் அந்த நல்லவர்கள் மூலமாக, இறை நம்பிக்கையாளர்கள் மூலமாக, அவர்களுடைய பிரார்த்தனையின் மூலமாக இறைவன் நம்முடைய இறை நம்பிக்கைக்காக நரகத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்து சொர்க்கத்தை தரக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நமக்கு அளிக்கிறான். அதனாலதான் இந்த பிரார்த்தனையை இறைவன் இந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்றான், எங்கள் இறைவா என்னை நல்லோருடன் சேர்ப்பாயாக. இந்த பிரார்த்தனைய நம்முடைய பிரார்த்தனையில அதிக அதிகமாக மன்றாடி இந்த உலகத்துல மட்டுமல்லாம இரு உலகத்திலும் நல்லோருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.